Thiru N V K Ashraf அவர்கள் வள்ளுவர் குரல் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சமயம், தமிழ் இலக்கியம், அதிலும் குறிப்பாக உலக அற இலக்கியங்களில் ஒப்பீட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இலக்கியத்தில் இயற்கை என்பது இவருடைய மற்றொரு ஆராய்ச்சி தளமாக உள்ளது. உலகின் இருபத்தி ரெண்டு மொழிகளில் Thirukkuralஇன் மொழிபெயர்ப்புகளை தனது இணையதளத்தில் பதிவேற்றியுள்ளார். நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அரிதின் முயன்று ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள்களுக்கும் கணினி மூலம் கருத்து படங்கள் உருவாக்கியுள்ளார். அண்மையில் வெளியான Thirukkural translations in world languages என்ற ஆங்கில நூல் உருவாக்கத்தில் பெரும் பங்களிப்பு செய்துள்ளார். டாக்டர் N V K Ashraf அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களே, எமரால்டு பதிப்பகத்தின் சிஇஓ ஒளிவண்ணன் அவர்களே, தியானகுரு குமார்ஜி அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியின் நாயகன் திரு மணிமோகன் அவர்களே, இவ்விழாவில் பங்கேற்க வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களைப் போல எல்லோரும் எல்லாரை போலும் எனக்கும் இந்த விழாவில் பங்கேற்றதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பை தந்ததற்கு மிக்க நன்றி. சில ஒரு நான்கு கருத்துக்களை சொல்லிவிட்டு எனது உரையை முடிக்கிறேன். முதலாவதாக நூலின் தலைப்பை பற்றி, இதை பற்றி ஏற்கனவே மணிமோகன் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது, ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, இந்த மாதிரி Thirukkural நூற்றி எட்டுன்னு ஒன்று போட்டிருக்காரு. நிறைய பேர் யோசிப்பாங்க, இது என்ன, அது ஒன்றும் புரியலேன்னு. Thirukkuralஐ பற்றி ஒரு அளவுக்கு தெரிந்தவர்களுக்கு தெரிந்துவிடும். எனது மனைவியிடம் கேட்டேன், கரெக்டாக சொல்லிட்டாங்க. எனக்கு சொந்த மாநிலம் மலை கேரளம், படித்து வளர்ந்ததெல்லாம் தமிழகத்தில். முதல் இரண்டு நூல்கள் அறத்துப்பால், பொருட்பால். இதன் அதை அதற்காக ஒரு நூற்றி எட்டு பொதுவாக Thirukkural translation English by and so and so அப்படின்னு நூற்றுக்கணக்கான இதுவரை நூற்றி நாற்பது மொழிபெயர்ப்புகள் வந்துள்ளன ஆங்கிலத்தில் மட்டும். அதில் மணிமோகன் அவர்கள் நூற்றி நாற்பதாவது என்று சொல்லலாம் என்னுடைய கணக்கு பிரகாரம். இந்த நூற்றி எட்டு என்பது அது இயற்கையாக அமைந்ததோ இல்லையோ, hundred and eight is a sacred number. நம்ம நிறைய பேருக்கு தெரியும், பிருந்தாவனில் கிருஷ்ணருக்கு கோபிகளின் எண்ணிக்கை நூற்றி எட்டு.
Hundred and eight names of Vishnu, Shiva, Lakshmi அப்படின்னு ஒன்று இருக்குது. In fact there are only ninety nine names of Allah, but I have seen in some places hundred and eight names of Allah. So, so much of influence hundred and eight had in other languages also. ஜெப மாலையில் பௌத்தமாக இருந்தாலும் சரி, டிபெட்டன் பௌத்தமாக இருந்தாலும் சரி, வைஷ்ணவ இதாக இருந்தாலும் சரி, நூற்றி எட்டு ஜெபமாலைகள். லிங்காயத், not Vaishnava actually, Lingayat Saiva செக்டில் நூற்றி எட்டு மணிகள். திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு, சக்திசம்ல சக்த பீடங்கள் நூற்றி எட்டு, இப்படி நிறைய நூற்றி எட்டு. அது நான் Thirukkuralஐ படிக்க ஆரம்பித்தப்பே நான் யோசிப்பேன், நூற்றி எட்டுன்னு ஒரு கோயின்சிடென்ஸாக தேர்ட்டி எயிட் ப்ளஸ் செவன்ட்டி அப்படின்னு யோசிக்கிறது உண்டு. ஸோ அது நூற்றி எட்டுங்கிறது ஒரு நல்ல ஒரு தலைப்பு. ஏன்னா வெறும் Thirukkuralனு போடுறத விட இந்த Thirukkural நூற்றி எட்டுன்னு போட்ட ஒரே ஒரு தலைப்பு இருக்க நூல் இதுவாக தான் இருக்க முடியும். இதுக்கப்புறமும் ரெண்டாயிரத்தி இருபத் இருபதில் கொரோனா பீரியடில் தான் மணிமோகன் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டார். மொழி மொழிபெயர்ப்பை ஒரு முறை பதிப்பாய்வு செய்ய வேண்டி செய்ய வேண்டும் என்று சி ராஜேந்திரன் அவர்கள் என்னுடைய பெயரை பரிந்துரை செய்தார். ஏற்கனவே நான் வேற ஒரு பாபாஜி, மதுரை பாபராஜ் எழுதிய Thirukkuralஐ நான் பதிப்பாய்வு செய்து கொண்டிருந்த போது ஐம்பத்தாறு அதிகாரங்களை முடிச்சிட்டேன். இவரது மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பித்தா பெரிய பிரச்சனையாருன்னு சொல்லிட்டு நாங்கள் அறுபத் ஐம்பத்தேழுலேருந்து ஆரம்பித்தோம். முதல் நான்கு அதிகாரத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் எழுந்த வந்து completely in prose, his is free verse. ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் முடித்தோம். ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு மாதம் எடுத்துக்கிட்டோம் ஆயிரத்தி எண்பது குரட் குரட்பாக்களையும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு வாட்டியும் ஒரு அதிகாரத்தை அனுப்புவார். நாங்கள் உட்காந்து these days அந்த காலத்து மாதிரி மாதிரி லெட்டரில் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. டெலிகிராமில் ஒரு சாஃப்ட்வேர் அவர் இன் இன்ஸ்டால் பண்ணி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தோம். இப்போ நான் Thirukkuralஐ கற்றுக்கிறதுக்கு முதல் தடவை முதலாக நான் Thirukkuralஐ தெரிந்து கொண்டது கணினி அடிப்படையில். I was looking at mathematical combinations, miracles in Thirukkural. Thirukkuralங்கிற லிட்ரேச்சரில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இனிஷியலி மெசேஜ் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு சொற்களுக்கு அடிப்படை இதாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நான் வெப்சைட்டில் போட்டிருக்கேன். நான் based on number seven. Seven is another universal sacred number, just like more than one zero eight. அப்போ Thirukkural நான் ஃபஸ்ட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டது, என்னோடய first exposure is through the frequency of occurrence of various words in Thirukkural. அதுக்கப்புறம் Chapters I got interested. சாப்டர்ஸாக சாதாரணமாக எல்லோரும் படிக்கிற மாதிரி I started reading. Then subsequently after four or five years I wanted to, I am an artist by nature, so I drew illustrations for all the thousand three hundred couplets using these days, if possible, images that are available on Google. So that ஒரு படத்தை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த குறளை சொல்ல முடியுங்கிற அளவுக்கு டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். It is not that ஒரு குறளுக்கு ஒரு படம் போடுறது கிடையாது. அந்த அந்த படத்தை எடுத்துகிட்டு you should be able to tell. Time tested in our Voice of Valluvar family. Daily ஒரு குயிஸாக போடுவேன். வெரி ஸ்மார்ட் பீப்புள், டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க பதில். அப்படி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் தான் மணிமோகன் வந்தார். It gave me another opportunity to revisit Thirukkural. என்னோட என்ன ஒவ்வொரு பத்து ஜா குறள் அனுப்பிச்சாருன்னா I realise that there are still opportunities to improve translations. நான் எடுத்த இதில் ஒரு நிறைய மொழிபெயர்ப்புகள் தானாகவே. அதனால் அவருடைய approach help me to look at Thirukkural again. Unfortunately காமத்துப்பால் பண்ணலை. யூஸ்வலாக யாருமே காமத்துப்பாலை பட் கோட் பண்ணும்போது கூட காமத்துப்பால் கோட் பண்ணுறதில்ல, எல்லாம் அறத்துப்பால் பொருட்பால். அதுவும் இருந்ததும் நல்லா இன்னும் ஒரு another I want to spend some more time on Kamathuppal again. அந்த மொழிபெயர்ப்புகளை பார்க்கும்போது அவருடைய மொழிபெயர்ப்பு நான் படிக்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. I gave some suggestions here and there. நான் வந்து ஐ ஆஸ் I set முன்னாடி சொன்னாங்க நிறைய பேர், இருபத்தி ரெண்டு மொழிகளில் முழு முழுமையாக திருக்குறளை ஆன்லைனில் பதிவு செஞ்சுருக்கேன். அதில் ஒரு இங்கிலீஷில் நான் பண்ணவே இல்லை ரொம்ப வருஷமாக. இங்கிலீஷில் நான் எந்த டிரான்ஸ்லேஷனை பார்க்குறேன், ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குது, எதை சூஸ் பண்ணுறது, ஆன் what basis. நான் இருபத்தஞ்சி டிரான்ஸ்லேஷன்ஸை எடுத்துகிட்டு கம்பேர் பண்ணி best ones in free verse in couplet எடுத்து ஆன்லைனில் போட்டேன். ஸோ அதில் வந்து the predominant of translations will be from P S Sundaram's translation. P S Sundaram was a landmark. இது அதை வந்து சேலஞ்ச் பண்ணோம் மற்றவங்களாம். அப்படியே now P S Sundaram's translation has come down to thirty five percent. Earlier it was sixty, sixty five. Manimohan translation வந்தப்போ அப்புறம் so far I have selected twelve. Twelve of the existing couplets have been replaced by his own renderings. அது ரெண்டு உதாரணத்தை மட்டும் கொடுத்து சொல்லிவிட்டு நான் why I like இட்ங்கிறத விட I will just read it, அதை மட்டும் கொடுத்துட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அறத்துப்பாலில் ஒன்று, பொருட்பாலில் ஒன்று, புறங்கூறாமை அதிகாரத்தில் வர்ற ஒரு பாடல்.
புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கம் தரும். இது படித்தா நமக்கு புரியாது. ஒரு his translation is more rewarding is a virtuous death. நல்லவனாக வாழ்கிறது தான் மோர் ரிவார்டிங் தேன் சும்மா ஒரு போலி, than a farcical life by slandering. புறங்கூன்றி புறங்கூறி வாழ்கிற உயிரோடு இருக்கிறத விட அறம் செய்து சாதலே மேலுங்கிற குறட்பாலுக்கு அருமையாக ஒரு மொழிபெயர்ப்பு. பொருட்பாலில் உங்களுக்கு குடிமை அதிகாரத்தில் ஒரு குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, சலம்பற்றி சால்பில செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்தும் என்பார் அப்படிங்கிற அந்த குறட்பாலை அருமையாக இங்கிலீஷில் பண்ணியிருக்காரு. Even when fallen on evil days, evil days, even when fallen on evil days, the noble ones fall not for evil ways அப்படின்னு ஒரு அருமையாக மொழிபெயர்த்து. ஒரு பன்னெண்டு நான் இது வரைக்கும் சூஸ் பண்ணது, நான் எதுக்காக நான் உட்காரல. So I think it can come up to twenty. அந்த மாதிரி ஒரு நல்ல translations. There are quite lot of translators. இவர் பப்ளிஷ் பண்ணிட்டாரு. I am very happy that he has managed to publish it. There is one gentleman called Kannan from Pollachi. He has also done a reasonable good job, yet to be published as a book, but it is available online. ஆக இந்த விழாவில் எனக்கு ஒரு திருக்குறளை மறுபடியும் ஒரு முறை ஒரு விசிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு தந்த மணிமோகன் அவர்களுக்கும், இந்த விழாவில் பங்கேற்க எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.